வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை உள்ள ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரிஷபராசி பலன். பொதுவாக ரிஷபராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் தங்களது முதல் வீட்டில் இருப்பதால் நண்பர்கள் மற்றும் தங்களின் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வாழ்க்கையை ஆடம்பரமாக கொண்டாட விரும்புவார்கள். இருப்பினும் இந்த வாரம் ஏதேனும் சமீபத்திய ஒரு சம்பவத்தால் நீங்கள் சோகமாகவும் மனச்சோர்வுடனும் இருப்பீர்கள். மேஷராசி மக்கள் தங்கள் பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டாலும் நீங்கள் உங்கள் பணத்தை குறையின்றி செலவழித்து வருகின்றீர்கள் என்பது உங்களுக்கு புரிந்தும் அதற்கு தகுந்தவாறு உங்களின் செலவுகளை கட்டுப்படுத்த மாட்டீர்கள். இதனால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் முந்தைய காலத்தில் செய்த செலவுகள் அல்லது அந்த தவறுகளின் சுமையை இந்த வாரத்தில் நீங்கள் தாங்க வேண்டியிருக்கும். காரணம், உங்கள் குடும்பத்தின் நெருங்கிய உறவினர் ஒருவர் உங்களிடம் பண உதவி கேட்கும் சூழ்நிலை உருவாகி இருக்கும். அவர் வந்து கேட்பார். அந்த சமயத்தில் உங்களால் அந்த பணத்தை அவருக்கு வழங்குவதில் நீங்கள் தோல்வி அடைவீர்கள் அல்லது இல்லை என்ற காரணத்தை கூறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் உறவுகளின் தூரம் உருவாகும். மன சஞ்சாரமும் மன வேறுபாடும் ஏற்படுவதற்கு உண்டான வழிவகைகள் இருக்கிறது. ஆகையால் இந்த வாரம் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினரின் தேவைகளுக்கு ஏற்ப அவர்களின் உரிமைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் குடும்பத்திற்கான உங்கள் பொறுப்புகளை நீங்கள் நல்ல விதமாக புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் மகிழ்ச்சி மற்றும் பரஸ்பர அன்பு இவற்றுடன் நீங்கள் பங்காளியாக அவர்களுடன் ஒன்றி இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். இதனால் நீங்கள் அவர்களை பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்டிருப்பதாக அவர்கள் உணர்ந்து மனமகிழ்வார்கள். அதனால் உங்களுக்கும் மனமகிழ்வு ஏற்படும். மேலும் அவர்கள் உங்களையும் அவர்களின் சூழ்நிலையையும் உங்கள் முன் மனம் திறந்து பேச முடியும். ஆகவே உங்களுக்கு உறவுகளின் நிலை பற்றி புரிய வரும். இந்த வாரம் நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்களின் முந்தைய சச்சரவுகள் அல்லது கோபங்கள் யாவற்றையும் தீர்த்து வைப்பதன் மூலம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்திக் கொள்ள முடியும். இது உங்களது கௌரவத்திற்கும் இமேஜுக்கும் நன்மையை தருவதுடன் உங்களுக்கு உரித்தான பதவி உயர்வு மற்றும் சம்பள அதிகரிப்பு வாய்ப்புகளையும் நீங்கள் நலமாக பெறவும் முடியும். இந்த வாரம் ரிஷபராசி மாணவர்களுக்கு மிகவும் சாதகமான வாரமாக இருக்கிறது. இதனால் உங்களின் தேர்வுகளை வெற்றிகரமாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மற்றும் இதனால் உங்கள் பெற்றோர் உங்கள் முயற்சிகளை பற்றி பெருமைப்படுவார்கள். இதன் விளைவாக உங்கள் பெற்றோர்களிடமிருந்து ஒரு பரிசாக உங்களுக்கு தேவையான மடிக்கணினி அல்லது நல்லதொரு புத்தகத்தை பரிசாக பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் இது உங்களது அறிவு செறிவுடனும் மன மகிழ்ச்சியும் மேற்கொண்டு வளர்த்து மேலும் நீங்கள் நலமாக படிப்பதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி தரும். உங்கள் வீட்டு பெண்களை வணங்கி பெண் தெய்வங்களை வணங்குதல் உங்களுக்கு நலமாக இருக்கும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.